அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு அமானிதம் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும், மக்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு விஷயத்திலும் அமானிதங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு உபதேசத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லாஹ் யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அமானிதங்களை அதற்குரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், வஇதா ஹகம்தும் பைனன்னாசி அன் தஹ்குமு பில் அத்ல், மக்களுக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பு வழங்கினால் நீதமாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இன்னல்லாஹ நிஇம்மா யஇலுக்கும் பிஹி, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு எதை கொண்டு உபதேசம் செய்கிறானோ அது மிக நல்லதாக இருக்கும். இன்னல்லாஹ கான சமீஅம் பசீரா, நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் அமானிதங்களை பாதுகாப்பது குறித்தும் அமானிதங்களை உரியவர்களிடம் ஒப்படைப்பது குறித்தும் அறிவுறுத்துகின்றான். இந்த வசனம் இறங்கியதற்கான ஒரு நோக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தப்சீரை இப்னு கசீர் என்ற நூலில் இவ்வாறு பதிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. கஅபாவை திறந்து மூடும் பொறுப்பு உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா இடத்துல இருந்துச்சு. அவங்க ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. அதற்கு பிறகு என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. மக்கா வெற்றியின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்களிடமிருந்து சாவியை வாங்கி காபாவை திறந்து உள்ளே சென்றார்கள். அப்போது உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்கள் என்ன செய்யல, அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. உள்ளே சென்று திரும்பிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை, மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை ஓதியவாறு வந்து என்ன செஞ்சாங்க, உஸ்மானை அழைத்து காபாவின் சாவியை அவர்களிடமே ஒப்படைத்தார்கள் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குறோம். இது எதனால் ஏற்பட்டுச்சு என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவிற்கு வருகின்ற பொழுது அனுமதி கேட்டாங்க. காபாவில் 2 ரக்காத்து தொழுவதற்கு அனுமதி கேட்டாங்க. போகிற நேரமெல்லாம் உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்கள் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அவங்களை என்ன செஞ்சாங்க, உதாசீனப்படுத்தினாங்க. உள்ளெல்லாம் போகக்கூடாது என்பதாக தடுத்தார்கள். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, உஸ்மானே, இப்போ நீங்கள் தடுக்கிறீங்க, ஒரு நாள் இந்த சாவி என்னுடைய கையில் வரும் அப்படின்னு சொன்னப்ப ஒரு ஏளனமான ஒரு பேச்சில் உங்களையே இந்த ஊரை விட்டே துரத்துறாங்க, இப்படிப்பட்ட ஒரு நிலையில நீங்கள் இந்த ஊருக்கு வந்து இந்த ஊரை வெற்றி கொண்டு இந்த சாவியை நீங்கள் பெறவா போறீங்க என்பதாக ஒரு ஏளனமான ஒரு பேச்சுக்களை பேசினார்கள். அதை அல்லாஹு தாலா உண்மைப்படுத்தும் முகமாக மக்காவை வெற்றி கொள்ளப்பட்டு என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த சாவி வந்த பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சான், திரும்ப உத்தரவிட்டான், அந்த சாவி அவங்கள்ட்ட என்ன செய்யுங்க, ஒப்படைங்க என்கின்ற அந்த வசனம் மூலமாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இதை திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டினான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சாவியை கொடுத்து விட்டு சொன்னார்கள், இது உம்மிடமே இந்த சாவி ஒப்படைக்கப்படும், பின்னாலும் உன்னுடைய சந்ததிகளிடமே பாரம்பரியமிக்க நிலைமையில இந்த சாவி உங்களிடமே வாழையடி வாழையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னாங்க. இன்றளவிலும் அவர்களிடத்தில் தான் அந்த சாவி ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இந்த வசனம் உஸ்மான் இப்னு தல்ஹா அவர்கள் விஷயமாக இறங்கினாலும் இந்த சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது என்பதை நாம் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அமானிதம் என்பது அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்குது, மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கின்றது. அதை இப்னு கசீர்ல குறிப்பிட்டு காட்டுறாங்க. அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைனா என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற காரியங்கள்ல அமானிதம் பேண வேண்டும். ஏன்னா அல்லாஹ் நம்மை படைத்ததற்குண்டான நோக்கம் அவனை வணங்குவதற்காக வேண்டித்தான். அந்த அடிப்படையில் அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் கடமையாக்கி இருக்கின்றானோ அந்த கடமைகளை சரியான முறையில் என்ன செய்யணும், நிறைவேற்ற வேண்டும் என்பதை நமக்கு இந்த குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு உணர்த்தி காட்டுவது மட்டுமல்லாது, மனிதருக்கு மனிதர் செய்ய வேண்டிய கடமைகளில் இது போன்ற, அதாவது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டது போன்று ஒரு மனிதரிடத்துல ஒரு பொருள் இருக்கின்றது என்றால் அது நம்மிடத்தில் கிடைக்கப்பெறுகின்றது என்றால் அது திரும்ப நாம் என்ன செய்யணும், அவங்களிடத்துல ஒப்படைப்பது. அதாவது வேற ஒரு மனிதருடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் நம்மிடத்துல வந்தால் அது அமானிதமாக அவங்கள்ட்ட திரும்ப ஒப்படைக்க வேண்டும். அந்த அமானிதம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனிதர்கள் மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதை நாம் என்ன செய்யணும், பேண வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த வசனங்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. இது போன்ற இன்னும் சில செய்திகள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நாம் பார்ப்போம். எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அமானிதங்களை பேணக்கூடிய விஷயத்தில் ஒரு சிறந்த ஒரு நல்லடியார்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.